இதுவரைக்கும் உன்னை ஆட்டி படைத்த ஒரு சிறையிருப்பு, உன்னை தொந்தரவு பண்ணி கொண்டிருந்த ஒரு குறிப்பிட்ட பாவ காரியம், ஃபைனான்சியல் காரியம், வியாதிக்குரிய காரியம், சாபத்துக்குரிய ரிமா கஷத்தோங்க நகலவோ, இதுவரைக்கும் உன்னை சித்திரவதை செஞ்சுட்டு இருந்த ஒரு குறிப்பிட்ட காரியம், உன்மேல் இதுவரைக்கும் ஏதோ ஒன்று ஆளுகை செய்து கொண்டிருந்தது. இன்னைக்கு அந்த ஆளுகைக்கு ஒரு முற்றுப்புள்ளி, இன்னைக்கு அந்த ஆளுகைக்கு ஒரு முடிவு. ஆமென். இன்றைக்கு ஆளுகை மாற்றப்படுகிறது. இன்றைக்கு ஓனர்ஷிப் மாறுது. ஆமென். ஓனர்ஷிப் மாறுது. இன்னைக்கு இயேசுடைய ஆளுகை உன் மேல. ஆமென். யூதர் ராஜா பிறந்த அந்த இயேசு ராஜாவுடைய ஆளுகை இன்னைக்கு உன் மேல. ஆமென். உன் மேல அந்த ஆளுகை உன் மேல, அந்த ஆளுகை உன் மேல, அந்த ஆளுகை உன் மேல. சாத்தான் பாக்குறான், இது நாண்டு வந்த இனி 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 என்னுடைய ஆளுகை எங்க? இனிமேல் மக்களை அடிமைப்படுத்த முடியாது. தேவஜனமே, கிறிஸ்து உனக்குள் பிறக்க, கிறிஸ்து உனக்குள் ஆளுகை செய்ய, கிறிஸ்து ராஜா வர ஒப்பு கொடுத்து பாருங்க. கிறிஸ்து ஆளுகை வரும்போது இது வரைக்கும் உன்னை ஆண்டிட்டு இருந்த, ஆட்டி படைச்சிட்டு இருந்த, உனக்குள்ள சேத்தை நஷ்டத்தை உண்டாக்கிட்டு இருந்த, உன் சமானத்தை கெடும்படி சுகத்தை கெடுக்க செஞ்ச எல்லா ஆளுகை விலகும் போது நிச்சயமா உனக்கு விடுதலை உண்டு, சுகம் உண்டு, சமாதானம் உண்டு. நீ இல்லாத, நீ வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்த அந்த குறிப்பிட்ட வாழ்க்கை உதறி நிம்மதியான வாழ்க்கைக்குள்ளே, அமைதியான வாழ்க்கைக்குள்ளே நீ கடந்து வரப்போகிறாய். கிறிஸ்துவுடைய ஆளுகை, கிறிஸ்துவுடைய பிறப்பு சாத்தானுக்கு கலக்கம். ஏன் ஆளுகை மாறப்போதே, என் கைத்தறி போதே, அவன் என்ன கலங்கினாலும் சரி, கர்த்தர் உன்னை இனி அவங்க ஒப்பு கொடுக்க மாட்டாரு. அப்படி ஆளுகை வரப்போகுது, நீ மீண்டு வெளியே வரப்போற.